ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த மிஸ்பிங்கிற ஒரு நாய் தனியார் தொலைக்காட்சியில் பாருங்கள், தல அஜித்தை பற்றி என்னென்னலாம் பேசியிருக்கான் பாருங்கள். வந்து அவருக்கு மார்க்கெட்லாம் இப்போ இல்லை. அவரது வந்து உதவியாளர் சுரேஷ் சந்திரா ப்ரொடியூசர் ஆஃபீஸில் போய் ரோடு ரோடாக திரியிறாரு. அது எனக்கு தான் தெரியும்னு அந்த நாய் சொல்லிட்டு திரியிறான். அஜித் சாருக்கு ஏன் மார்க்கெட் இல்லாமல் சுரேஷ் சந்திராட்ட சொல்லி போலீஸ் ஆஃபீஸர்லாம் போய் தேடு அப்படின்னு சொல்கிற மாதிரி இவன் இந்த நிறைய பேர் இருக்காங்கங்க. அந்த செய்யார் பாலுவெல்லாம் விஜய் இது ஏதோ கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி மீடியாவில் பேசிக்கிட்டு இருப்பான். இவங்களுக்கு எலும்பு போடுறத தூக்கி தின்னுபிட்டு மற்றவங்கள ஏன் இப்படி தப்பு தப்பாக மீடியாவில் பேசுகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலை. பாருங்களேன் எப்படி பேசியிருக்கான்.
நிறைய பேர் சொல்லுவாங்க அஜித் வந்து சினிமாவில் அவ்வளோ பெரிய ஆளு, அதெல்லாம் இல்லை. அவரை வச்சு படம் தயாரிக்கங்க எந்த தயாரிப்பாளரும் தயாராக இல்லை. இவங்க போய் கெஞ்சுறாங்க.
இவன் யாருங்க அஜித்தை வந்து ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறதுக்கு? முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவன் பேசுகிறத கமெண்ட் போடுற பாருங்க, எப்படி கிழிக்கிறாங்கன்ட்டு. நீங்கள் பாருங்கள், இவங்க பேசுனதுக்கு கீழே என்ன கிளி கிழிச்சிருக்காங்கன்ட்டு. உண்மைக்குமே அதில் அந்த போட்டிருக்கான் பாருங்க ஒருத்தன் தளபதி ரசிகர் தான், எனக்கு இருந்தாலும் இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு ஒருத்தர் கமாண்ட் போட்டிருக்காரு. தளபதி ரசிகர் தான். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி அஜித் விஜயெல்லாம் ஒத்துமையாக இருக்காங்க. அவங்கள வச்சு இனி பொழப்பு நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்த மீடியாவில் நிறைய பேர் பேச தொடங்கிட்டாங்க. அதில் குறிப்பாக இவன் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியே பேசி இப்போ தான் அஜித் விஜய் எல்லாம் ஒத்துமையாக இருக்காங்க. எல்லாமே ஒத்துமையாக இருக்காங்க. ரஜினி கூட ஒத்துமையாக தான் இருக்கிறாரு. எல்லாத்தையும் திருப்பி விட்டான். கொஞ்ச நாள் விஜயையும் ரஜினியையும் திருப்பி விட்டான். இப்போ அஜித் ஒத்துமையாக இருக்கிறதுனால அஜித்தை விஜயை திருப்பி விட பார்க்குறாங்க. என்ன கொடுமைனா, சிவகார்த்திகேயனை வந்து கம்பல் பண்ணி பேசுகிறாங்க அஜித்தோட. சிவகார்த்திகேயன் சம்பளம் இப்போ தான் 70 கோடி 80 கோடி வந்துக்கிட்டு இருக்குது, 100 கோடிக்கு பக்கம். அஜித்துக்கு சம்பளம் 180 கோடி போயிடுச்சு. இப்போ அஜித்துக்கு வந்து 80 கோடியாக குறைக்கிறாங்களாம். இவன் ஏதோ பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சினிமாவில். ஆனால் இவன் பேரை போட்டு கூகுளில் அடித்தா ஒன்றுமே வர மாட்டேங்குதுங்க. வேறு ஃபோட்டோ தான் வருது. வாட்டர் மெலன் சேர்றது ஃபோட்டோ சரி வருது, இவன் பேர் வரல. வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. அஜித்தெல்லாம் அன்னைக்கு தனி முயற்சியில் ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமாவில் வந்தார். அதே மாதிரி தாங்க விஜயும். என்னதான் அவங்க அப்பா அறிமுகப்படுத்தினாலும் அவர் நல்லா டான்ஸ் ஆடி அது இதுன்னு அவர் முக கவர்ச்சி திரை கவர்ச்சின்னு வந்தார். ரஜினிகாந்தும் அப்படி தான். என் இப்போ உள்ள சிவகார்த்திகேயன் கூட அந்த மாதிரி தாங்க கஷ்டப்பட்டு வந்தார். இவன்லாம் பேசாம பாருங்க.
நம்பர் 1 விஜய், நம்பர் 10 அஜித்.
இந்த நாய் பேசுறதுல ஏதாச்சும் உண்மை இருக்குதா? Number 1 Vijay, okay, number 1 Vijay, number 2 Ajith, அப்படி ஏதோ ஒன்று சொல்லலாம்ல. நம்பர் 3 10க்குள்ளே கூட இல்லைங்கிறான் பாருங்க. எவ்வளோ வன்மம் இந்த நாய்க்கு பாருங்க.
அப்படிதான் நான் அடுத்த வீடியோவில் அவன் போடுவான், நம்பர் 1 விஜய், நம்பரு 10ல் கூடி ரஜினி இல்லைம்மா. அடுத்த வீடியோவில் விஜயெல்லாம் ஒன்றும் இல்லை, சிவகார்த்திகேயன் தான் நம்பர் 1ம்மா. இவனுக்கு இதே தான் பொழப்பு பாருங்க. இவன் இன்னைக்கு விஜய் ரசிகர்களை ஆதரவாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி பேசுகிறான். ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் அஜித் ரசிகர்களும் எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்கன்னு இவனுக்கு அது தெரியுதா என்னன்னு தெரில. இல்லைங்க, இப்போல்லாம் சினிமாக்குள்ளே வந்து ஒரு வாட்ச்மேனை தாண்டி கூடி வர முடியலைங்க. அடித்தட்டில் இருந்து ஒருத்தர் இல்லை, ரொம்ப கஷ்டம். சினிமாவை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். தன் தனி திறமையில் ஒருத்தவங்க நடித்து வராங்க. சினிமாவில் வர்றவங்களெல்லாம் சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு போயிடுறாங்க இந்த மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இவனுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பொலி கொடுத்தா தான் கொஞ்சம் அடங்குவாங்க. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.